காவியம் பாடவா காதலே.
எத்தேய் எத்தேய் எத்தேய், எங்க இருக்கிய தேய்? எங்க போச்சு இந்த கிழவி? எத்தேய் எத்தேய், கூப்பிட்ட குரலுக்கு என்னமான்னு ஓடி வரேன்டாமா. வர வர கிழவிக்கு குளிர் விட்டு போச்சுன்னு நினைக்கேன். அப்படி என்னதான் பண்ணுதுன்னு போய் பார்ப்போம். எத்தேய் என்ன பண்றிய? இந்த மாமியார் கிழவி வீட்டில் இல்லை போல இருக்க. எனக்கு பயந்துட்டு எங்கேயும் ஓடி போயிட்டோ? இல்லை இல்லை, அது ஒன்றும் பயந்து ஓடாதே. நான் தினமும் கறி மீன் வேணும்னு சொன்னேன்ல, அதான் வாங்க போயிருக்கோம். அதாவது பயந்து ஓடுறதாவது. பசிக்குதே, என்ன இருக்கு வீட்டில்? இந்த கிழவி இருந்தாலாவது ஏதாவது ஜூஸ் கீஸு போட்டாங்கன்னு கேட்டிருக்கலாம். அதுவும் காணாம போயிட்டா இப்போ என்ன செய்ய? சரோஜாட்டையும் சொல்ல முடியாதோ, நம்மளை விட பெரிய வயிறா வச்சுட்டு இருக்கா. சரி, கிச்சனில் போய் ஒரு ஆராய்ச்சி போடுவோம். ஏ அம்மம்மா, இவ்வளோ பழமா? மாங்காய் இருக்கு, மாங்காய் பழமா இல்லையே காயெல்லாம் இருக்கு. இந்த பழம் ஜூஸ் போட்டால் தான் நல்லா இருக்கும். நம்மளாலலாம் ஜூஸ் போட்டு குடிக்க முடியாது. வாழைப்பழம் எப்போவுமே திங்குது, அதுவும் நல்லா இல்லை. வேற என்ன பழம் இருக்கு வெட்டி சாப்பிட்ற மாதிரி? ஏ ஏம்மா இவ்வளோ பழம் இருக்கு. ஹை, பப்பாளி பழம் இருக்கே. இதை வெட்டி வச்சு சாப்பிடலாமே, நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா பழுத்து போய் இருக்கு, இனிப்பாக இருக்கும். இதையே வெட்டி நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு தின்றுவோம். கிழவிக்கு வர வர குளிர் விட்டு போச்சு. மருமக மாசமா இருக்காள, அவளுக்கு ஏதாவது கொடுக்கணுமேங்க நினைப்பே கிடையாது. ஆனா ஊனா அவளை பார்க்க போனேன் இவளை பார்க்க போனேன்னு எங்கேயாவது போயிடும். வாரட்ட அன்னைக்கு அதை வச்சுக்கிடி. நல்ல பழமா இருக்கு, முதல்ல இதை வெட்டி தும்போம்.
அடுப்படியில இருந்து சத்தம் வருது. அத்தை வந்துட்டாவளோ? இவ்வளவு சீக்கிரமா வந்திருக்காவே? நிறைய சாமான் வாங்கணும் வரதுக்கு நேரம் வரல சொன்னவே, எப்படி இவ்வளவு சீக்கிரமா வந்தாவே? வந்தோடனே சமையல் பண்ணதுக்கு அடுப்பங்கரைக்கு போயிட்டாவ போல. அத்தை வெளியே வேற போயிட்டு வந்திருக்காவ, ஏதாவது வேலை செஞ்சு கொடுப்போம். என்ன இவா பப்பாளி பழத்தை தின்னுட்டு இருக்கா? ஐயோ, குழந்தைக்கு என்ன ஆகுமோ தெரியலையே. இவ தெரிஞ்சு திங்காளா இல்ல தெரியாம தான் தின்னுட்டு இருக்காளா? அந்த சித்தி எல்லாம் சேர்ந்து சதி பண்ணி எனக்கு தரும்போதே இவ பிரச்சனை பண்ணல அப்படின்னு இவளுக்கு எல்லா விஷயமும் தெரியும் தானே. இப்படி இவ தின்னுட்டு இருக்கா அப்படின்னா இவ வருஷமே மாசமா இல்லையோ?
அடேங்கப்பா, என்ன டேஸ்டா இருக்கு, இனிப்பால இருக்கு. ச்சே, இத்தனை நாளா மிஸ் பண்ணிட்டோமே. இனி எத்தனை பப்பாளி வந்தாலும் நம்ம தான் திங்கணும்.
ஏ குழந்தை,
வாடா பாமாண்ட, பப்பாளி பழம் திங்குறியா? நல்ல இனிப்பா இருக்கு, அதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமா, அத்தை எங்க போனாவே ஒரே பசி, அதனால தான் பப்பாளி பழம் தின்னு இருக்கேன். டோப்பாமண்ட.
பப்பாளி பழம் நீ எதுக்கு தின்னுட்டு இருக்கா?
ஏன் நான் திங்க கூடாது? நீ தான் திங்க கூடாது, நான் திங்கலாம்.
நீ எந்த திங்க கூடாது, பேர் எடுப்பா.
நான் திம்பேன், நான்லாம் திங்கலாம், எனக்கு என்ன? எனக்கு பப்பாளி பழம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இனிமே வார பழத்தை பூரா நான் தான் திங்க போறேன்.
நெட்ட குரங்கு, நீ மாசமா இருக்கல்ல?
ஆமா.
நீ இருக்க நிலைமைக்கு பப்பாளி பழம் திங்க கூடாதுல்ல? உனக்கு அந்த விஷயம் தெரியாதோ? எதுக்கு இப்படி முழு பப்பாளி எதுக்கு வச்சு முழுங்கிட்டு இருக்க?
அது வந்து டோப்பமண்ட, இனி டாக்டரே பப்பாளி பழத்தை தின்னுன்னு சொல்லிட்டாவ.
என்னது, டாக்டரே உன்னை பப்பாளி பழத்தை தின்னுன்னு சொன்னாரா?
ஆமா, எதையுமே வேண்டான்னு ஒதுக்க வேண்டாம், முக்கியமா பப்பாளி பழத்தை தின்னே ஆகணும்னு சொல்லிட்டாரு. அதனால தான் தின்னுட்டு இருக்கேன் டோப்பமண்ட.
சரி, அது எப்படி சொல்லுவாவே?
அது வந்து எனக்கு அப்படிதான் சொல்லியிருக்காவ. என் உடம்பு கண்டிஷனுக்கு திங்கணுமா, வளர்த்தியா இருக்கேன்ல.
இதெல்லாம் நம்புற மாதிரி இல்ல. நீ பொய் தானே சொல்லியா? மாசமா இருக்கிறது உண்மையா பொய்யா?
என்னது இது, டோப்பமண்டைக்கு டவுட் வந்துட்டு போச்சு போச்சு.
ஏய் குழந்தை, உன்னை தான் கேக்கேன். நீ மாசமா இருக்கிறது உண்மையா பொய்யா? மாசமா இருந்தா பப்பாளி பழம் திங்க கூடாதுல்ல? எதுக்கு தின்னுட்டு இருக்க?
அது டாக்டர் தான் திங்க சொன்னா, வேணா அவர்கிட்ட போய் கேட்டுக்க. நான் என் ரூம்ல கொண்டு போய் வச்சு திங்க போறேன்.
இவ பண்றது எதுவுமே சரியில்லையே. பேசாம அத்தைட்ட சொல்லிடலாமா? அத்தை இவ மாசமா இருக்கான்னு நினைச்சிட்டு சந்தோஷமா இருக்காவே. அவியகிட்ட போய் நான் இப்ப இதை சொன்னாச்சுன்னா பொறாமையில சொல்லியான்னு கூட நினைச்சிருவாவே. என்ன செய்ய, இவ பப்பாளி பழத்தை திங்காளே? கேட்டா டாக்டர் வேற திங்க சொன்னாருன்னு சொல்லிட்டு போறா. பப்பாளி பழத்தை தின்னா குழந்தை கலைஞ்சிரும்னு சொல்லுவாவில. இந்த மூதேவிக்கு தான் எல்லாம் தெரியும்ல. அப்ப வேணும்னே தான் திங்க, குழந்தைய கலைக்கணும்னு நினைக்க போல. பேதையப்பா இவெல்லாம் உருப்படுவாள? என்ன சொத்த நேரத்துல அப்பாடியோ அம்மாடியோன்னு கத்த போறா. அப்ப அத்தை வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க தான் போறாவ. பப்பாளி பழத்தை தின்னுட்டு தான் இப்படி கத்திட்டு இருக்கான்னு சொல்லிட வேண்டியதுதான். சரி, இவெல்லாம் என்ன மனுஷி? வயித்துல இருக்க குழந்தை அழிக்க எப்படி முயற்சி பண்ணிட்டு இருக்கா? இதுல டாக்டர் சொன்னார்னு வேற பொய். ராசாத்தி சித்தி செல்லம்மா சித்தியை விட மோசம் இவ. குழந்தைய அழிக்கணும்னு நினைச்சதுனால தான் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருப்பா போல்க. அப்படி என்ன கோவம் பச்சை பிள்ளை மேல? பிள்ளை பிறக்க போதுன்னா ஆசையா தானே இருக்கணும், இவளுக்கே ஆசை இல்ல. சரி, ரொம்ப மோசம்.
மச்சான், சொன்ன மாதிரி என் பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டேன் மச்சான். விட்டுட்டு போறேன், நல்லபடியா பாத்துக்கிடுங்க. ஆ சரி மாப்பிள்ள. மாப்பிள்ள, என் பிள்ளைகிட்ட சின்ன சின்ன குறை இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மாப்பிள்ள. இப்படி ஒரேடியா ஒதுக்கி வச்சிடாதங்க. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க மாப்பிள்ள. நான் அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கேன்.
மாமா, உங்க மக இந்த வீட்டுக்கு நல்ல மருமகளா இருந்தாலே போதும். நாங்க பிரியங்கா கிட்ட வேற எதுவும் எதிர்பார்க்கல. ஆனா அவ இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாவும் இருக்க மாட்டேங்கிறா, எனக்கு நல்ல ஒய்ஃபாவும் இருக்க மாட்டேங்கிறா மாமா. ஏன் சில நேரம் ஒரு பொண்ணா கூட நடந்துக்க மாட்டேங்கிறா. இவளால எவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் வந்திருக்குது. எல்லாம் உங்களுக்கே தெரியுமே மாமா.
தெரியும் மாப்பிள்ள. இப்போ அவகிட்ட நாங்க எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருக்கோம். இதுக்கு மேல அவ அப்படிலாம் நடந்துக்க மாட்டா மாப்பிள்ள. என்ன தப்பு இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. நான் என் பிள்ளைகிட்ட பேசி புரிய வைக்கேன்.
ஓயாம உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு கிடக்க முடியுமா? நல்லா புத்தி மாதிரி சொல்லி எடுத்து அனுப்புங்க. இதுக்கு மேல இப்படி இருந்தா நாங்க ஒரேடியா வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவோம். அப்புறம் நீங்க எங்ககிட்ட வருத்தப்படக்கூடாது. சும்மா சும்மா காய் வெட்ட மாட்டேங்க, கறி வைக்க மாட்டேங்கன்னு உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க முடியுமா?
இந்த வயசான காலத்துல நான் தான் கடந்து அல்லாடிட்டு கிடக்க மாதிரி இருக்கு. கெட்டின புருஷனை அன்பாவும் அக்கறையாவும் பார்த்துக்கிடணுங்கிற நினப்பு கூட அவளுக்கு இல்லை. எவனோ ஒருத்தன் வீட்டுக்குள்ள இருக்காங்கிற மாதிரியே அலையா. நல்ல புத்திமதி சொல்லி விட்டுட்டு போவாங்க.
ஏக்கா, என்னால முடிஞ்ச அளவுக்கு என் பிள்ளைக்கு நான் சொல்லியிருக்கேன். இனி பிரியங்கா அப்படிலாம் நடந்துக்க மாட்டா. அவளுக்கு இப்ப எல்லாம் புரிஞ்சிருச்சுக்கா. மாப்பிள்ள, என் பிள்ளை இனி உங்களை புரிஞ்சு நடந்துக்கிடுவா. இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளா இருப்பா மாப்பிள்ள. நான் அவளை விட்டுட்டு போறேன், நீங்க நல்லா பாத்துக்கிடுங்க. ஏதாவது சின்ன தப்பு இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மாப்பிள்ள. போக போக எல்லாத்தையும் அவ மாத்திக்கிடுவா.
ம் சரி மாமா, உங்க முகத்துக்காக தான் நாங்க எதுவும் சொல்லாம அவளை ஏத்துக்கிறோம். அவளும் அதுபடி நடந்துக்கிட்டா சரி. பிரியங்காவை விட்டுட்டு போங்க மாமா.
மாப்பிள்ள உட்காருங்க மாப்பிள்ள, காப்பி குடிச்சிட்டு போலாம். இல்ல மச்சான், எனக்கு வீட்டுல ஒரு பெரிய வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். ஆ சரி மாப்பிள்ள, போயிட்டு வாங்க. அடுத்த தடவை வரும்போது தங்கச்சி கூட்டிட்டு வாங்க மாப்பிள்ள. ஆ சரி மச்சான். பிரியங்கா, எல்லாரும் சொல் பேச்சும் கேட்டு ஒழுங்கா இருக்கிறதுக்கு பாரு. இதுக்கு மேல உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு. நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, உனக்கே தெரியும்னு நினைக்கேன். எல்லார்ட்டையும் அன்பா இரு பிரியங்கா. ஓயாம உன் வாழ்க்கைக்காக அப்பா வந்து இங்க கெஞ்சிட்டு நிக்க முடியாது. இனி உன் வாழ்க்கையை நீ தான் பாத்துக்கிடணும். எல்லாரையும் அன்பா பாத்துக்க. இனி இதுதான் உன் வீடு, சரியா?
ம் சரிப்பா.
அப்பா போயிட்டு வரமா.
ம் சரி.
பிரியங்கா, இதுக்கு மேலேயாவது ஒழுங்கா இரு. போ, ரூமுக்கு போ.
ரூம்க்கு போய் பட்டு பட்டு தூங்கணுமா? ஷர்ட்டு பாபு, அவளை போய் பைய வச்சுட்டு வந்து வேலையை பார்க்க சொல்லுப்பா. வீட்டுல ஒரு ஆயிரம் வேலை கிடக்கு. ஒட்டையில இப்பெல்லாம் அம்மையால எந்த வேலையும் செய்ய முடியல. குனிஞ்சா இடுப்பு பிடிச்சுக்கிடுது, நிமிண்டா முதுகு பிடிச்சுக்கிடுது, நடந்தா காலெல்லாம் வலிக்குது, வேலை பார்த்தா கையெல்லாம் குடையுது. அம்மையால முன்னாடி மாரி எந்த வேலையும் பார்க்க முடியலப்பா. அதனால இந்த வீட்டோட மொத்த பொறுப்பையும் என் மருமகிட்ட ஒப்படைக்கலான்னு நினைக்கேன். இதுக்கு மேல இந்த வீட்டுல எல்லா வேலையும் பொண்டாட்டி தான் செய்யணும். அவட்ட கொஞ்சம் சொல்லு சரட்டு பாபு.
பிரியங்கா, எங்க அம்மா சொன்னது காதுல விழுந்துச்சா? அவங்களுக்கு வர வர வயசாகுது. அவங்களால எந்த வேலையும் ஒழுங்கா செய்ய முடியல. நீ தான் இனி இந்த வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும். அதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு உள்ள போ.
ம் சரிங்க. என்னெல்லாம் வேலை செய்யணும்னு சொல்லுங்க. இப்ப தானே சொன்ன காரை என்ன அடமானத்திலே வச்சிருந்தா? இனி இந்த வீட்டுல எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். காலையில 5 மணிக்கெல்லாம் தூங்கி முழிச்சு வீடு வாசல்லாம் பெருக்கி அள்ளணும். அதுக்கு பிறகு எல்லாருக்கும் காபி போட்டு கொடுத்துட்டு டிஃபன் ரெடி பண்ணணும். அப்புறம் சாப்பிட்ட பிறகு மதியத்துக்கு சமைக்கணும். அதுக்கு பிறகு சட்டி பட்டியெல்லாம் விளக்கி போட்டுட்டு வீடு வாசல்ல மறுபடியும் தூத்து அள்ளிட்டு துடைக்கணும். சாயந்தரமும் எல்லாரும் காபி குடிப்போம், அது கூட ஸ்நாக்ஸும் சாப்பிடுவோம். அதை ரெடி பண்ணி தந்துட்டு அப்புறம் ராத்திரிக்கு சமைக்கணும். அப்புறம் எல்லாரும் தூங்க போகும்போது ஒரு கிளாஸ் பால் கொடுக்கணும். அதுக்கு பிறகுதான் நீ போய் தூங்கணும். சரி, இதுல எப்ப நான் பல்லு விளக்குறது, குளிக்கிறது, நான் எப்ப சாப்பிடுறது? அதெல்லாம் உன் இஷ்டமா, உனக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அதை செஞ்சுக்க.
5 மணிக்கு முழிக்கதா ஒரு 4:30 மணிக்கு முழிச்சா நீ எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்து இங்க வீட்டு வேலையை செஞ்சிடலாம். நாங்க எல்லாரும் சாப்பிடும்போது நீயும் சாப்பிட்ரு. பிறகு எதுக்கு உனக்கு தனி டைம்லாம் வேணும்? துணியெல்லாம் எப்போ துவைக்கணுமோ அதையும் டைம் பார்த்து நீயே துவைச்சு போட்டுரு. அதை சொல்ல மறந்துட்டேன். என் மவன் ட்ரெஸ்ஸை கையில தான் துவைக்கணும். நம்ம ட்ரெஸ் வேலை வேணா மிஷினில் போட்டு எடுத்துடு. நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதாம்மா? நல்லா புரிஞ்சுது. அப்புறம் உன் இஷ்டத்துக்கு சமைச்சு விடாத, என்னெல்லாம் சமைக்கணும்னு என்கிட்ட கேட்டுக்க. ஒவ்வொரு நாளும் என்னென்ன சமைக்கணும்னு நான் சொல்லுவேன், அதுபடி சமைச்சா போதும். ம்.
பிரியங்கா, அம்மா சொன்னதெல்லாம் புரிஞ்சிச்சா? போ, உள்ள போய் வேலை பாரு.
ம், போறேன். இவன் என்ன முழுசா திருந்தலன்னு எனக்கு பார்க்கும் போதே தெரியுது. ஒரு வாரம் போட்ட அதுக்கு பிறகு இவளுக்கு இருக்கு.
ராசாத்தி, சீக்கிரமா கிளம்பு.
எங்கங்க?
தெரியாத மாதிரியே கேட்காத ராசாத்தி, உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? பிரியங்காவை கொண்டு போய் அவன் புருஷன் வீட்டுல விட்டுட்டேன். இதுக்கு மேல நீ இங்க இருக்க கூடாது, கிளம்பு, உங்க அண்ணன் வீட்டுல போய் விட்டுட்டு வரேன்.
ஏங்க, பிரியங்கா என்ன சொல்லிட்டு போனான்னு கேட்டீங்களா? நான் இந்த வீட்ல இல்லைன்னா அவ அந்த வீட்ல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. பிள்ளை வாழ்க்கை முக்கியம் இல்லையாங்க உங்களுக்கு? அவளே இப்பதான் அந்த வீட்ல போய் வாழ போயிருக்கா. மறுபடியும் அங்க இருந்து பெட்டியை தூக்கிட்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ? அது மட்டும் இல்லாம என்னைய உங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி தந்திருக்கு. எங்க அண்ணன் வீட்ல கொண்டு போய் விடியதுக்கு இல்ல. ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைய போக சொன்னீங்கன்னா நான் பிரியங்காக்கு போன் போட்டு சொல்லிடுவேன், அவளை இங்க வந்து இருந்துருவா, பாத்துக்கிடுங்க.
இவன் என்ன என்னைய மிரட்டிட்டு போறா? இவ்வளவு நேரம் வரைக்கும் போறேன் போறேன் தானே சொல்லிட்டு இருந்தா, இப்ப என்னத்துக்கு இப்படி பேசுறா? இவளை இந்த வீட்டுக்குள்ள வச்சிருந்தா வேலைக்கு ஆகாதே. சீக்கிரமா இவளுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
குழந்தை பப்பாளி தின்னு இவ்வளவு நேரம் ஆச்சு, என்ன இது வரைக்கும் ஒரு ரியாக்ஷன் இல்ல, ஒரு சத்தமும் இல்ல. அவ பாட்டுக்கு குத்துக்கல் மாதிரி இருக்கா. அப்படின்னா என்னவா இருக்கும்? இவ குழந்தை உண்டாயிருக்காளா இல்லையா? பொய்யா இருக்குமோ? நம்மளுக்கு சந்தேகம் வந்தது உண்மைதான். இவ வயித்துல குழந்தை இல்ல. நடிச்சுக்கிட்டு தான் தெரியா, சாப்பிடக்காத அப்படி பொய் சொல்லிக்கிட்டு தெரியா. அவியல எப்ப பார்த்தாலும் அதை செஞ்சுதாங்க இதை செஞ்சுதாங்கன்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு தெரியா. ஆமா, இது அத்தட்ட எப்படி சொல்ல? எப்படினாலும் சொல்லிதான் ஆகணும்.